Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கெல்லாம் வந்து Anubhava Pathiyam செல்லுபடியாகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து Anubhava Pathiyam எங்கெல்லாம் வந்து செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறத வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அது வந்து நம்ம சேனல் இருக்குது. அது வந்து யார் தேவைப்படுறவங்க வந்து பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா, இப்போது இந்த Anubhava Pathiyam எங்கெல்லாம் செல்லுபடியாகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு உதாரணத்துக்கு நம்ம தாத்தா வந்து ஒரு இடத்த வந்து குத்தகைக்கு வாங்கியிருப்பார் இன்னொருத்தர்லேருந்து. ஸோ எக்ஸ் அப்படிங்கிற நபர்கிட்ட நம்ம தாத்தா வந்து குத்தகைக்கு வாங்கியிருப்பார். நம்ம தாத்தாக்கு அப்புறம் நம்ம அப்பா பார்த்துருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு வச்சுக்கலாம், விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கலாம். ஸோ ஒரு தாத்தாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்ச நாள் தான் வந்து குத்தகையெல்லாம் கொடுத்தாரு, அதுக்கப்புறம் வந்து பெருசாக வந்து எதுவும் கொடுக்கல, அதுக்கப்புறம் டிரான்சாக்ஷனே நடக்கலை அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ அந்த தாத்தா வந்து இறந்துடுறாரு, அவங்க கொடுத்தவரும் இறந்துடுறாரு, வாங்கினவரும் இறந்துடுறாரு. அதுக்கப்புறம் அடுத்த வாரிசுகள் வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வராங்க. அந்த வாரிசுக்கு இன்னொரு வாரிசுக்கு பார்த்திங்க அப்படின்னா இதை பற்றி இந்த நிலத்தை பற்றியே பெருசாக தெரியாமல் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். அடுத்தது அதுக்கடுத்த வாரிசு வந்து இருப்பாங்க. மூன்றாம் நிலை வாரிசு வர்றப்ப தான் வந்து இந்த மாதிரி நம்ம தாத்தா வந்து ஒரு இடத்த வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். இப்போ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அப்பா இருந்திருப்பார், நம்ம வந்து இப்போது இது வந்து அந்த விவசாயம் வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, இந்த நம்ம அப்பாவோ நம்ம தாத்தாவோ வந்து இறக்குறதுக்கு முன்னாடியோ இல்லை கொஞ்ச நாளைக்கு அப்புறமோ இல்லை வந்து இந்த நம்ம அப்பாவோ என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பட்டாவெல்லாம் வாங்கியிருப்பார். அந்த நிலத்துக்கு வந்து பட்டாவெல்லாம் வாங்கிடுவாங்க. ஏன்னா ரொம்ப வருஷமாக வந்து அந்த இடத்துல வந்து நம்ம குடியிருக்கிறோம் அப்படிங்கிறப்போ வழி வழியாக குடியிருக்கோம் அப்படிங்கிறப்போ பட்டாவும் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் பத்திரம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க பேரில் தான் இருக்கும். ஆனால் அந்த பத்திரமெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வருஷம் பழைய பத்திரம் அப்படிங்கிறனால புதுசாக registration பண்ணுறப்போ நம்ம என்ன பண்ணியிருப்பாங்க, பட்டாவெல்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அங்கே வீடு இருந்ததுன்னா வீட்டு வரியெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க, சொத்து வரி எல்லாமே வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து என்ன இருக்கும், எல்லாமே வந்து இவங்க பேரில் வந்திருக்கும். ஸோ இப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் அந்த மூன்றாம் நிலை வாரிசு வந்து எங்கள் தாத்தாவோட தான் இந்த சொத்து, நியாயப்படி எங்கள் தாத்தாவோட சொத்து பேரனுக்கு தான் வரணும், இல்லை அப்பா வாரிசுகளுக்கு தான் வரணும் அப்படின்னு இப்போ வந்து காலி பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நம்ம Anubhava Pathiyam வந்து நம்ம கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து செல்லுபடியாக இருக்குது, வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்துடும்னு சொல்லவே முடியாது. அது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் the judgement தான். ஸோ நிறைய ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க, நிறைய ஜட்ஜ்மெண்ட்டில் கொடுக்காமையும் இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா அப்போது இந்த Anubhava Pathiyam வந்து செல்லுபடியாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து உரிமையை வந்து கோர முடியும். ஏன்னா நம்ம வந்து ஒரு 3 தலைமுறைகளாக அங்கே இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரைவேட்டான வழி இருந்திருக்கும். அந்த வழி பார்த்தீங்க அப்படின்னா 20-30 வருஷமாக வந்து அதை வந்து பொதுமக்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்படி பொதுமக்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறப்போ அது வந்து தெரிஞ்சே வந்து அவங்க வந்து அதை பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து நடந்துக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. அப்போது அவங்க வந்து ஒரு வாரிசு, அவங்களோட வாரிசு வர்றப்போ அந்த வாரிசு வந்து எனக்கு இங்கே நடக்கிறது பிடிக்கல அப்படின்னு தடுக்கிறாங்க அப்படின்னா அதையும் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம வந்து கவர்மெண்ட்டை வந்து முறையிடலாம், அதாவது கோர்ட்டில் வந்து நம்ம முறையிடலாம். ஸோ இத்தனை வருஷமாக வந்து நம்ம மக்கள் வந்து இங்கே வந்து நடந்திருக்காங்க, இது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சே தான் வந்து நடந்திருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இதை வந்து நம்ம கோர்ட்டில் வந்து Anubhava Pathiyam மூலமாக வந்து நம்ம வந்து உரிமையை வந்து கொண்டாட முடியும். ஸோ இது வந்து ஒரு கேஸ்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டோட நத்தம் புறம்போக்கு இந்த மாதிரி இடத்துல வந்து 12 வருஷம் ஒருத்தங்க வந்து தங்கியிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த கவர்மெண்ட்டாக பார்த்து அனுபவ பாத்தியம் நம்ம கொண்டாடணும் அப்படின்னா கவர்மெண்ட்டாக பார்த்து பட்டா போட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து நத்தம் புறம்போக்கவே வந்து நம்ம நிலம் இல்லாத ஏழை விவசாயிகளுக்கோ இல்லை நிலம் இல்லாத ஏழை மக்களுக்கு கொடுக்கறதுக்கான ஒரு இடம் தான் வந்து நத்தம் புறம்போக்குன்னு சொல்கிறோம். ஸோ அந்த இடத்த வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் வந்து அது வந்து நீர்நிலைகளோ இல்லை வந்து வேறு ஏதாவது ஏடிகளுக்கு ஆதி திராவிடருக்கு ஒதுக்கப்பட்ட இடமோ இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் 12 வருஷம் அனுபவ பாத்திரம் கோருனாலும் அதை வந்து கவர்மெண்ட்டோ இல்லை கோர்ட்டோ வந்து ஒத்துக்காது. ஸோ அது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களுக்கு 12 வருஷம் நான் இங்கே தங்கியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் காட்டியிருக்கீங்க அப்படின்னா அது நீர்நிலையாக இருந்ததுன்னா அந்த இடத்த வந்து கண்டிப்பாக கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வேற ஒரு கவர்மெண்ட் நிலத்தை பட்டா போட்டு கொடுக்கறக்கு உங்களுக்கு வந்து ஆர்டர் வந்து பாஸ் பண்ணுவாங்களே தவிர கண்டிப்பாக வந்து அந்த இடத்த வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த இடம் வந்து எதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கோ அதுக்கு மட்டும்தான் வந்து அந்த இடம் சொந்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு சென்னையில் இருக்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் கூட அந்த மாதிரி தான். ஸோ நீர்நிலையை ஆக்கிரமித்து வந்து இருந்த மக்களுக்கு மாற்று இடம் வந்து கவர்மெண்ட் வழங்கணும்னு சொல்லியிருந்தாங்களே தவிர அந்த நீர்நிலையை பட்டா போட்டு கொடுக்கணும்னு சொல்லவே கிடையாது. ஸோ நீர்நிலை, அதுக்கப்புறம் நீர்வழிப்பாதை இதையெல்லாம் வந்து கண்டிப்பாக பட்டா போட்டு தரவே மாட்டாங்க. ஸோ அங்கே வந்து அனுபவ பாத்தியம் கொண்டாட முடியாது. ஆனாலும் வந்து அனுபவ பாத்தியம் கோர்னிங்க அப்படின்னா அதுக்கு வந்து நிகராக ஒரு இடம் வந்து தர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தவறான செட்டில்மெண்ட்டு இந்த மாதிரிலாம் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து அனுபவ பாத்தியம் கோர முடியும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம இப்போ வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா நான் வந்து உனக்கு இதை தர்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பார். அந்த இடத்த வந்து நீயே யூஸ் பண்ணிக்கோ, இந்த இடத்த நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி வந்து பேச்சுவாக்கில் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஒரு 20 வருஷம் 30 வருஷமும் அதே இடத்துல இருந்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் வந்து அந்த வாரிசு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஏதாவது வந்து தான செட்டில்மெண்ட்டோ இல்லை வேறு ஏதாவது பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை எடுத்து காட்டி நம்ம நிரூபிக்க முடியும். ஒருவேளை வந்து இன்னொருத்தருக்கு உண்டான ஒரு சொத்தை வந்து தான செட்டில்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க, அது வந்து தவறான தான செட்டில்மெண்ட் ஆயிரும். ஏன்னா வந்து நம்ம சொத்தை மட்டும்தான் நம்ம இன்னொருத்தருக்கு வந்து பண்ண முடியுமே தவிர வேறு சொத்துக்களை வந்து நம்ம தான செட்டில்மெண்ட்லாம் வந்து பண்ண முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து தவறாக ஒரு இடத்த வந்து நம்ம பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துலையும் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த அனுபவ பாத்தியம் வந்து நம்ம கிளைம் பண்ண முடியும். ஸோ மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அனுபவ பாத்தியம் அப்படிங்கிற பேரில் நான் 12 வருஷம் ஒரு இடத்துல இருந்தாவே அந்த இடம் நமக்கு நம்ம சொந்தம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில கண்டிஷன்ஸில் மட்டும்தான் வந்து இந்த அனுபவ பாத்தியம் வந்து செல்லுபடியாகும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.